Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வாக்குப்பதிவு. ஸோ அதனால் ஓட்டுரிமை உள்ள எல்லாருமே நாளைக்கு மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க. ஒரு சிறந்த தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஒரு ஓட்டு கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு சான்ஸாக அமையும். இந்த வீடியோவில் இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து புதுசாக ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாக்காளர்களின் தேவையை கருத்தில் கொண்டு நீங்கள் எந்த இடத்துல போய் ஓட்டு போட போகிறீங்க, அதாவது உங்கள் வாக்குச்சாவடி என்ன, ஸோ உங்கள் தொகுதியில் யாருன்னா நிற்கிறா, ஸோ அவங்களோட டீட்டெயில் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு கட்சி பேர் தான், கேண்டிடேட் பேர் மட்டும் தான் தெரியும். இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அங்கே போய் தான் பார்க்க முடியும். ஸோ ஆனால் இப்போ அதையும் பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவங்களோட சொத்து மதிப்பு, அவங்களோட பத்திரங்கத்திரம் எல்லாமே காட்டுறாங்க, அதாவது உறுதிமொழி பத்திரம். ஸோ இது போல் பலவிதமான இது இதில் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு நான் ஆப்னா யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து 1950 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ECIPS அப்படின்னு ஒரு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட எபிக் நம்பர், அதாவது உங்கள் ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை நீங்கள் வச்சு 1950க்கு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் எஸ்எம்எஸ்லேயே உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு வந்துடும். ஸோ இது நிறைய பேருக்கு இந்நேரத்துக்கு ஸ்லிப்பே கொடுத்துருப்பாங்க, பூத் ஸ்லிப் நிறைய பேர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு இன்னும் அது கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒரு சில ஆப்ஷன் மட்டும் இதில் பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட பேரும் ஓட்டர் ஹெல்ப்லைன் தான். இது ப்ளே ஸ்டோரில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம போலிங் பூத்தை சர்ச் பண்ணிக்கலாம். அடுத்து ஆன்லைன் ஃபார்ம்ஸு, அதாவது நீங்கள் வந்து புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் பற்றின ஸ்டேட்டஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கம்ப்ளைண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு உங்களோட மொபைல் நம்பர் அடித்து ஒரு ஓடிபி கேட்கும். ஸோ அது முடிச்ச பிறகு உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்னா டீட்டெயில் வரும். அதுக்குள்ளே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம போலிங் பூத்தை சர்ச் பண்ணி பார்ப்போம். அதாவது உங்களோட பேர் அந்த இதில் இருக்கா, அந்த சாவடியில் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இதில் உங்களோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா உங்களோட எபிக் நம்பர், ஸோ உங்கள் ஓட்டர் ஐடியில் அந்த எபிக் நம்பர் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கனாலும் உங்களோட டீட்டெயில் கரெக்டாக வந்துடும். ஸோ என்னோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து நான் சர்ச் பண்ணேன். ஸோ இப்போ எனக்கு எந்த இடத்துல ஓட்டு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் அதில் காட்டிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் பார்த்துக்கலாம். இல்லைனா எஸ்எம்எஸ் மூலமாகவும் பண்ணிக்கலாம். ECIPS space உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், இதை வந்து 1950க்கு மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்றும் இது வந்து எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, இது வந்து சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்லிப்பு வந்திருக்கும், உங்களுக்கு எந்த இடம்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கொஞ்சம் பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்காக இது யூஸ் ஆகும். அடுத்ததாக ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆப்ஷன் கேண்டிடேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம தொகுதியில் யாருன்னா போட்டியிடுறா அப்படிங்கிறது நம்மளுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் வந்து மேக்ஸிமம் 90% பேருக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஒரு 1-2 பேர் மட்டும் மெயின் ஆட்கள் பேர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட ஃபோட்டோ மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து எக்கச்சக்க பேர் போட்டிடுவாங்க, அவங்கள பற்றினா தெரிஞ்சிருக்காது. ஸோ அதை இதில் நம்ம இதில் பார்த்துக்கலாம். அவங்க ஃபோட்டோ, அவங்களோட டீட்டெயில், அவங்களோட சொத்து மதிப்பு, அவங்க விவரம் எல்லாத்தையும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் கேண்டிடேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ண உடனே இந்தியா லெவலில் காட்டுவாங்க. ஸோ நம்ம அதை ஃபில்டர் பண்ணி தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கலாம். கீழே ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து செலக்ட் ஃபேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு வந்து ரெண்டாவது கொடுத்துக்கோங்க. அடுத்து செலக்ட் ஸ்டேட் வந்து நம்ம தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. அடுத்து தொகுதி வந்து உங்களுக்கு எந்த தொகுதி வேணுமோ அதை கொடுத்துக்கோங்க. நான் தூத்துக்குடி கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதில் டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிடுங்க. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் 62 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் 37 பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, 11 பேரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, 14 பேர் திரும்ப வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ 37 பேருக்கு போட்டி. இதுலேயே ஒவ்வொரு வேட்பாளரோட ஃபோட்டோ, அவங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். ஸோ அதை மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்கள பற்றின இன்னும் டீட்டெயில் மற்றும் அவங்கள பற்றின ஒரு PDF ஃபைலும் கொடுக்குறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சொத்து மதிப்பு, அவங்க பத்திரம் குத்திரம் எல்லாமே இருக்குது. அதாவது உறுதிமொழி பத்திரம். இத்தனை பேர் தூத்துக்குடியில் போட்டியிடுறாங்க. ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை வச்சு நான் அவங்களோட பேசிக் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நான் ஒரு சுயேட்சையோட இதை எடுத்திருக்கிறேன். ஸோ அவங்களோட ஏஜ், அவங்களோட அட்ரஸ்ஸு, அவங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து அஃபிடவிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு PDF file open ஆகும். அதில் அவங்கள பற்றின விவரம் எல்லாமே இருக்கும். அவங்க கொடுத்த உறுதிமொழி பத்திரம், அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றின டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யாருக்குனாலும் ஓட்டு போட்டுக்கோங்க. ஆனால் வந்து அது கட்டாயம் ஓட்டை போட்டுருங்க. ஒரு சிறந்த தலைவன் தலைவியை தேர்ந்தெடுக்க நாட்டுக்கு உதவுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.